பழனிவேல் முருகனே போற்றி போற்றி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. இன்று உனக்கு சுப செய்தியை தரப்போகிறேன். நான் வாக்கு மீற மாட்டேன் தங்கமே. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்று சொல்வதை விட அழகாக அமைத்து தருவேன். இனி உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில் இருப்பவர்கள் காலத்திற்கேற்றவாறு மாறலாம். ஆனால் உன் முருகன் உனக்கு எப்போதும் அப்படியே இருப்பேன். அப்பாவாக இருப்பேன். உன்னை உயர்த்துவேன் என்று ஒரு முறை கூறினேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்டேன். உயர்த்தப்படுவேன் தங்கமே, உயர்த்தப்பட வைப்பேன். காத்திரு. நீ என் முன் நின்று கொண்டு என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாய் தானே? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். என் தங்கமே, நீ கஷ்டப்பட்டது போதும். கர்மாக்கள் இப்போது முடிந்து விட்டன. அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்து விடுபட வைக்கப் போகிறேன். இந்த முருகனை நம்பியவர்கள் யாரையும் கைவிட்டதே இல்லை. என்னை நம்பியவர் யாரையும் நான் கைவிட்டதில்லை. யாரும் கெட்டதும் இல்லை. பொறுமையோடு இரு. நிலைமை மாறப்போகிறது. இந்த முருகனை நினைச்சுக்கோ. எந்த ஆபத்திலிருந்தும் காப்பாற்ற ஓடோடி வந்து விடுவேன். உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டிவிட்டேன் தங்கமே. நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகிறது. முழு மனதோடு கேள், முழு நம்பிக்கையோடு கேள். கூடிய விரைவில், வெகு விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மங்கள செய்தி, சுப செய்தியான நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். அதற்கான அறிகுறிகளை நீ இப்போதிலிருந்தே தெரிந்து கொள்ளுமாறு நிறைய சூழல்களும் சந்தர்ப்பங்களும் தருணங்களும் அமையப் போகுது. நீ மகிழ்ச்சியான எல்லைக்கு சென்று விடுவாய். ஆனந்தத்தில் குதூகலிப்பாய். என்ன நடப்பது கனவா அல்லது நனவா என்று சந்தேகப்பட்டு சந்தோஷத்தில் மிதப்பாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் விலகப் போகிறது. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்க்கையில் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். நான் இருக்கும்போது எதற்கு கவலைப்படுகிறாய்? ஒரு சில நேரம் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாயா? கவலைப்படாதே. யாருக்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை தங்கமே? நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது, அவ்வளவுதானே. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே.
அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து நீ பிரார்த்தனை செய். நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முதுகில் குத்தினால் என்ன, நீ உடனே உடைந்து போய்விடலாமா? நான் என் பிள்ளையை பார்த்து அப்படியே விட்டு விடுவேனா? இல்லை தங்கமே. எங்கு நியாயம் இருக்கிறதோ அங்கு வருவேன். எங்கு என் பிள்ளைகள் உயிராக இருக்கிறார்களோ அங்கு வருவேன். எங்கு என் நாமத்தை அதிகமாக உச்சரித்து கொண்டு என்னை நம்பி இருக்கிறார்களோ அந்த இடத்தில் முதலாக வந்து விடுவேன். செல்வமே, யாம் இருக்க பயமேன் என்று ஏன் சொல்கிறேன் என்று தெரியுமா? என் பிள்ளைகள் பயப்படக்கூடாது. தலை நிமிர்ந்து வாழணும், நெஞ்சை நிமிர்த்தி வாழணும். யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட்டால் துடித்து போகாதீர்கள். நாங்கள் நான் இருக்கிறேன். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களும் என் பிள்ளைதான். ஆனாலும் அளவுக்கு மீறி ஏதாவது செய்யும்போது அவர்களுக்கு தக்க தண்டனையோ பதிலோ அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் நான் கொடுத்து விடுகிறேன். கவலையே படாதே. உன் வாழ்க்கையானது சூரியனாக ஒளிரப் போகிறது. துன்பங்களைக் கண்டு துவண்டு விடக்கூடாது. எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடப் போகிறாய். இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதுதான். தொலைந்து போன நாட்களை எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருக்கிறாய். அப்படி வருந்தி கொண்டிருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம். நான் வாக்கு கொடுக்கிறேன் செல்வமே. யாருடைய புகழ்ச்சிக்கும் மயங்கி விடாதே. உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணி உள்ளவனாக இருந்தால் பயம் வரவே வராது. உன் தூணாக இந்த பழனி முருகன் நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? பள்ளத்தில் இருக்கிறோமே என்று நீ பதறக்கூடாது. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து சேர்ந்து விடுவேன். நீ எப்படிப்பட்ட குணம் என்று எனக்கு தெரியும். உன் குணம் எங்கே இருக்கிறது? உன் எதிரில் உள்ளவர்களின் குணம் எங்கே இருக்கிறது? அவர்கள் குப்பை தங்கமே, நீ கோபுரம். அவர்கள் குப்பை என்றால் நீ கோபுரம். கோபுரத்தில் உயர்ந்து நிற்கிறாய் என் பிள்ளை. அடிமட்டத்திலிருந்து வருபவர்கள் வரும்போது வரட்டும் உன்னிடம். நீ துணிச்சலோடு இரு. உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். கவலைப்படாதே. நிர்கதியாய் நிற்கிறேன் என்று மட்டும் கவலைப்படாதே. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கூடவே இருந்து உன்னை காத்து கொள்வேன். உன் நிழல் துணை இல்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் உருக்கமான வேண்டுதல்களை இந்த பழனி முருகன் கேட்டுவிட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றித்தர இன்றே தொடங்கி விடுவேன்.
செல்வமே, இன்று மாத பிறப்பின் முதல் நாளின் தொடக்கத்திலேயே அதன் அறிகுறியாக நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்பாய். அழகான நாளாக என் பிள்ளைக்கு இன்று விழுந்துள்ளது. நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் தேடி உன் வீடு தேடி வந்து விட்டாலோ அங்கு எதற்குமே குறை இருக்காது. செல்வத்திற்கு பஞ்சமே இருக்காது. அமைதியும் நிம்மதியும் வாழ்க்கையில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே இனி யாரிடமும் இருக்காது. அப்படித்தான் தங்கமே, இன்று நான் உன் வீட்டிற்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க வந்தேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. தேவையில்லாமல் மனதை போட்டு உழட்டி கொள்ளாதே. நீ வாழ்க்கையில் எவ்வளவு தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு விடாதே. ஏன்னா நீ கவலைப்படுவதை பார்த்து நின்று கைகொட்டி சிரிப்பதற்கு ஏராளமான பேர் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை காண்பிக்கணும். நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று நிரூபித்து காண்பிக்கணும். கவலையே படாதே. முதலில் சிறிது கஷ்டமாகத்தான் இருக்கும். இனி மெல்ல மெல்ல போக போக அனைத்தும் உனக்கு தெளிவு பெற்றுவிடும். யாரையும் நீ வெறுக்க வேண்டாம். யாரையும் நீ கெடுக்கவும் வேண்டாம். உன் வேலையை மட்டும் சரியாக செய்து கொண்டே வா. உன்னிடத்தில் என்ன இல்லை? அவ்வளவும் இருக்கிறது. அவ்வளவு திறமையும் கொட்டி கிடக்கிறது. உனக்கென்று உன்னிடத்தில் அனைத்தும் இருக்கும்போது கவலையே படாதே. கவலையே படக்கூடாது. என் பிள்ளைக்கான நிகழ்வு இது. நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. நீ இப்போது படும் கஷ்டம் கூட பயத்தினால் தான். வீணாக பயப்படக்கூடாது. உன்னை சுற்றி எந்த ஒரு தீங்கும் நடப்பதையும் நான் அப்படியே விடப்போவதில்லை. அப்படி நடத்தி காண்பிப்பதும் இல்லை. தங்கமே, கவலையே படாதே. உன் முருகன் உனக்கு நல்லதைத்தான் செய்வேன். ஓம் முருகா போற்றி போற்றி.